பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே அப்படின்ற பழமொழி, இந்த பாடலாம் நிறைய பேர் கேட்டிருப்போம் இல்லையா? அது 100% பொருந்தக்கூடிய வகையில தான் திமுக தேர்தல் வாக்குறுதிகள் இருக்கு. இதுல வேற கனிமொழி அவர்கள் வந்து பெருமையா வேற பீத்திக்கிறாங்க, இந்த தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் எப்படி செய்தோம் தெரியுமா, ஒவ்வொருத்தரையும் தொடக்கூடிய வாக்குறுதிகள். அதாவது சத்தியமா ஜெயிக்க போறதில்ல நம்ம கூட்டணி, ஆட்சி மாற போறதில்லன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுவோம்னு சொல்லி வச்சு செஞ்சிருக்காங்க திமுக வாக்குறுதிகள். இதுக்கு ஒரு குழு அமைச்சு அதற்கு உறுப்பினர்கள் போட்டு அதற்கு ஒரு தலைவர் வேற அமைச்சு இதுல வந்து விழா நடத்தி இந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அரசியல் தெரியணுன்ற அவசியமே இல்லை. அடிப்படை கொஞ்சம் அறிவு இருந்தா கூட இந்த வாக்குறுதியெல்லாம் எப்படி நிறைவேற்றணும்னு சட்டையை பிடிச்சு கேட்கலாம். ஏன் இந்த நீட்டுங்க, யோ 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 2017ல இருந்து இவங்க பேசாத பேச்சு கிடையாது அந்த நீட்டுக்கு. ஒவ்வொரு தேர்தலையும் இதே வாக்குறுதி தான். வார்டு கவுன்சிலருக்கு நிக்கிறவங்க கூட நீட்டு தேர்வு ரத்து செய்யப்படும், திமுக ஓட்டு போடுங்கன்றான். டேய், வார்டு கவுன்சிலருக்கும் நீட்டு தேர்வுக்கும் என்னடா சம்மந்தம்? ரத்து பண்ணிடுவீங்களா? சின்னவர் அப்படியே உருட்டு உருட்டுன்னு உருட்டுனார். 2021 நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே மொத்த கையெழுத்து எங்களுக்கு தான், மொத்த கையெழுத்து நீட்டு வந்து அப்படியே கிழிச்சிருவோம் அப்படின்னாரு, அப்படியே கேபிள் அப்படியே புடுங்கி நட்டுருவோம் அப்படின்னாரு. அந்த ரகசியம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டேன்றாரு. கேட்டதுக்கு நடுவில் ஒரு டிராமா வேற. அத்தனை கோடி தொண்டர்கள் கையெழுத்து போட்டாலே என்னால நீட்டு ஒழிச்சிருக்கலாமே நீங்க சொல்றதை பார்த்தா. அப்படியே உண்ணாவிரதெல்லாம் இருந்து ஒரு டிராமாலாம் பண்ணாங்க, ஒழிக்க முடியல. 2019லயும் சொன்னீங்க, 2021லயும் சொன்னீங்க, 2021 உள்ளாட்சி தேர்தலும் சொன்னீங்க, 2024 திரும்ப பாராளுமன்ற தேர்தல் ஒரு சைக்கிளே வந்துருச்சு. இப்போ என்ன சொல்றீங்க? தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு. மனுஷங்களோட நீங்களா? தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்குன்னா மற்ற மாநிலத்துல இருக்கிறவங்க நான் விரல் சுப்பிட்டு போவானா? அவனுக்கு அறிவு வேணா? ஏங்க என் மாநிலத்தில் இருக்கிறவங்க மட்டும் நீட் எழுதணும், கஷ்டப்பட்டு நீட் எழுதணும், இவங்க மாநிலத்துக்கு மட்டும் விலக்கு குத்திட்டீங்கன்னா எங்களுக்கும் விலக்கு கொடுங்கன்னு எல்லாரும் கேட்பான் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க இல்ல? உங்க ஒரு மாநிலத்துக்காக நாடு ஃபுல்லா பாப்பாங்களா? உடனே கிளம்பிடுவாங்க, இவன் நீட்டுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காங்க. கிறுக்கு பயலுவோ, இவனுக்கு புரியவும் புரியாது, நம்ம சொன்னா கேட்கவும் மாட்டாங்க. ஏன்னா என்ன எப்படி திட்டலான்றதுதான் இவங்களுக்கு வந்து குறியா இருக்குமே தவிர இந்த வாக்குறுதி எப்படி தாண்டா நிறைவேற்றுவீங்க அதையாவது சொல்லி தொலைங்களா? நீட்டு தேர்வை தமிழகத்துக்கு விலகு கொடுக்குறேன்னு ஆட்சிக்கு வருமோ சொன்னீங்க, ஆட்சிக்கு வந்து 3 வருஷமா அதே சொல்லிட்டு இருக்கீங்க. உற்று. அடுத்து தேசிய நெடுஞ்சாலைகள்ல இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் அகற்றப்படும். எப்பா எப்பா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நிதின் கட்கரி சொன்னாரு, தேசிய நெடுஞ்சாலைகள்ல 60 கிலோமீட்டருக்கு உள்ளார இருக்கக்கூடிய 60 கிலோமீட்டருக்கு உள்ள ஒரு 2 டோல் இருந்ததுன்னா ஒரு டோல் அகற்றப்படும்னாரு. அதையே அகற்றல, ஆர்டிஐ போட்டு எடுத்து அப்படியே தான் இருக்கு, ஒரு டோல் கூட அந்த மாதிரி அகற்றலான்றாங்க. அதையே கேட்டு வாங்க துப்பு இல்ல, நீங்க 37 MP வச்சுட்டு என்ன புடுங்குறீங்கன்னு தெரியல. இப்போ ஆட்சி வந்துச்சுன்னா தேசிய நெடுஞ்சாலைகள் டோல் எல்லாத்தையும் தூக்கிடுவாங்களாம். எல்லாத்தையும் தூக்கிட்டு கவர்மெண்டே ரோடு போட்டு பராமரிக்குமா?
பிரைவேட் பண்றதையும் அங்க ஒன்றும் சகிக்கல. இதுல கவர்மெண்ட் எப்படி நடக்கும் நம்ம தான் பார்த்துருக்கோமே. அதுக்காக தானே இங்க நாடு ஃபுல்லா தேசிய நெடுஞ்சாலையை தூக்கிட்டு போய் இங்க வந்து தனியார்களுக்கு ஏலம் விட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க வளர கொள்ளாம கொள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கான். அடுத்த 30 வருஷத்துக்கு எல்லாத்தையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆர்டிஐ தகவல் எங்க கிட்ட இருக்கு. அடுத்த 30 வருஷத்துக்கு 2060 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க டோலுங்களை. நீங்க எப்படி ஆட்சிக்கு வந்து அதை அகற்றிடுவீங்க? எப்படி அந்த டெண்டர் எல்லாம் கேன்சல் பண்ணுவீங்களா? முதல்ல மாநிலத்துக்கு உள்ளார மாநில நெடுஞ்சாலைன்னு போட்டாங்க டோல் போட்டு வசூல் பண்றீங்களா? அதை நிப்பாட்டுங்க. வேலூர்ல இருந்து திருவண்ணாமலைக்கு போற ரோட்ல டோல் போட்டு வச்சிருக்கீங்க. சிங்கிள் லேன் ரோடு அது, கன்னியாகுமரி கிட்ட சிங்கிள் லேன் ரோடு. ரோடு எக்ஸ்டெண்டும் பண்ணல, நீங்க டிவைடர் போட்டு அதை ரெண்டு வழியாவும் ஆக்கல, நாலு வழியாவும் மாத்தல, எதுவுமே பண்ணல. ஆனா டோலை மட்டும் வசூல் பண்ணிட்டே இருக்கீங்க. பகல் கொள்ளை அதெல்லாம். இதையே ஒழுங்கா புடுங்கல, இதுல தேசிய நெடுஞ்சாலையில இருக்கிறதெல்லாம் புடுங்கிட்டு வாங்கிக்கலாம். ஒரு வாக்குறுதியாக நிறைவேற்றுற மாதிரி இருக்கா? நாடு ஃபுல்லா மாசம் 1000 ரூபாய். தமிழ்நாட்டிலேயே நீ உருப்படியா கொடுக்கல அந்த இழவை. மாசம் 1000 ரூபாய் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அதுல தகுதி வாய்ந்தவங்க தகுதி வாய்ந்த கொண்டு வந்து சொருவினேன். அந்த 15 ரூபா ஒழிஞ்சிச்சு. கல்வி கடன் தள்ளுபடி நாடு ஃபுல்லா, நாடு ஃபுல்லா. தமிழ்நாட்டுல சொன்னீல்ல, 2021 ஆட்சிக்கு வரும்போது தானே சொன்னேன், தமிழ்நாட்டில் கல்வி கடன்கள் ரத்து செய்யப்படும். அது எப்படி நகை கடனுக்கு ஒரு உருட்டு உருட்டுனீங்களோ, இந்த மாசம் 1000 ரூபாய்க்கு ஒரு உருட்டு உருட்டுனீங்களோ, அந்த மாதிரி இங்க வந்து கல்வி கடன் தள்ளுபடி பண்ணிட்டீங்களா? முதல்ல மாநிலத்துல பண்ணீங்களா? மாநிலத்துல நீங்க தானே சார் ஆட்சியில இருக்கீங்க, அதவே பண்ணலையே என்ன? இதுல மத்தியில ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் நாடு ஃபுல்லா பண்றேன்னு ஒரு பீல விடுறீங்க. ஒவ்வொரு வாக்குறுதியும் அப்படியே தரமா இருக்குங்க. திமுக காரனே கலாய்ச்சிக்கிட்டு இருக்கான் அந்த வாக்குறுதியை வச்சு. இதெல்லாம் ஒரு வாக்குறுதின்னு கொடுத்து ஜெயிக்க முடியாதுங்க. எதையாவது சொல்லுவாங்க, எதையாவது சொல்லுவோம், இந்த மக்கள் ஓட்டு போட்டுருவான், ஓட்டு போட்டு பாய் பிஜேபி வந்துரும். இவனை மாதிரி ஆளுங்களை இங்க ஆட்சியில வச்சதுனால தான் பிஜேபி வரும்போது உள்ளோம் பார்த்துனே இருக்கும். இன்னும் சில வாக்குறுதிகள்லாம் இருக்கு, அதான் பேசினா அப்படியே ஆத்திரங்கள் வருது. தேர்தல் வாக்குறுதி நீ மாநிலத்துக்கு உருப்படியா கொடுப்பியா? சொன்ன உறுதி இல்ல. வேலூர்ல துரை பையன் கதிரானந்த் எப்படி ஜெயிக்கிறாருன்னு பாக்கலாங்க. வெட்டு கட்டுறங்க நானு, தலைவர் தண்ணி குடிச்சாலும் தோக்குறாரு அவரு. வேலூர் மக்கள் அழுத்துல இருக்கு. சொல்லிட்டு இருக்கீங்களா தாமரை மலரவே மலராதுன்னு? நானும் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் தாமரை மலரவே மலராதுன்னு. வேலூர்ல தான் மலர போகுது. முதல்ல பாத்துக்கிட்டே இருங்க. ஏ உடனே இவன் பிஜேபி சப்போர்ட் பண்றான்டா, இவனை திட்டுறா கிறுக்கு பிள்ளை. அங்க இருக்கிற மக்களை கேட்டுப்பாரு, உன்னை நம்பி ஓட்டு போட்டதுக்கு 5 வருஷம் எங்களை வச்சு செஞ்சுட்ட, ஒண்ணுமே செய்யல, தொகுதி பக்கமே வரல, உன்னை தோக்கடிக்கிறதுக்காக உங்க எதிரில் ஓட்டு போடுறேன் நான். ஏன் பாப்பா ஏடிஎம்கே வரலாமே? ஏடிஎம்கே அவங்க எலெக்ஷன்ல இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல, இன்னும் சைலண்டா இருக்காங்க. எப்ப பிரச்சாரம் பண்ணி எப்ப ஜெயிக்க போறாங்கன்னு தெரியல. இப்படி வாக்குறுதியை கொடுத்துவிட்டு என்னத்த சொல்றதோ தெரியலீங்க. இதுல வேற ஆட தெரியாதவங்க கிட்ட மேடையை கொடுத்துவிட்டு மேடை கோணம்ன்ற மாதிரிதான் இங்க கதை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்கள், திட்டுகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்க VELLORE NKR. நன்றி, வணக்கம்.